மகர ராசி என்பவர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் ராசி அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி அப்படிங்கிறது ஒரு ப்ரீ பிளான், ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு எங்களோட லைஃப்பை வந்து வாழ்வாங்க. சார் இந்த மாதிரி தான் ஸ்கெட்ச், இந்த ஸ்கெட்ச் கண்டிப்பா சக்சஸ் ஆகும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வாழக்கூடியவங்க. இவங்களுக்கு என்னதான் கடன் இருந்தாலும் ஓரளவுக்கு பேக்கப் சேவிங்ஸ் வந்து இவங்க ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு உஷாரான ராசி அப்படின்னா அந்த மகர ராசி சொல்லலாம். இந்த மகர ராசியில பிறந்தவர்கள், மகர ராசியை லக்கினமாக கொண்டவர்கள், அதிகமாக யோசிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள். சில விஷயத்துக்கு பயந்துக்குவாங்க, சில விஷயத்துக்கு என்னடா பண்றதுன்னு நினைப்பாங்க. நீங்க எதிர்பாராத விஷயத்துக்கு பயமே படாம போய் முன்னாடி போய் நிற்பாங்க. இந்த விஷயத்துக்கு பயப்படணுமோ அந்த விஷயத்துக்கு பயப்பட மாட்டானா, மற்ற விஷயத்துக்குலாம் போய் பயப்படுறானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன ஒண்ணு அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமா என்ன இருக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு ஃபேவரட் கடவுள் வந்து நிற்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமாளினுடைய அவதாரமாக காட்சியளிப்பவர்கள். ஏதோ ஒரு வகையில பெருமாள் வந்து உங்களோட லைஃப்ல காட்சி கொடுக்குற அளவுக்கு இருக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வமாகவோ குல தெய்வமாகவோ ஏதோ ஒரு வகையில பெருமாள் வந்து உங்களுக்கு ஒரு துணையா இருக்கக்கூடிய ஒரு தெய்வமா இருக்கும். முதல் தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் மிகப்பெரிய அருள் பாலிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அமையும். முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறப்பதற்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். மகர லக்கினமும் சரி, மகர ராசியும் சரி. அதே மாதிரி இந்த மகர லக்கினம் மகர ராசியில பிறப்பவர்களுக்கு நீங்க திருமணம் செய்யறீங்க அப்படின்னா வேற்று மதத்திலோ வேறு ராசியிலோ சாரி அதாவது வேறு ஜாதியிலோ ஏதோ ஒரு வகையில வேற்று இதை வந்து நீங்க வந்து திருமணம் பண்ணுவீங்க. கலப்பு திருமணமோ அந்த மாதிரி விஷயத்துல தான் நீங்க வந்து பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி என்பவர்கள். இது உண்மை அப்புறம் மறக்காம கமெண்ட்ஸ் பத்தி உங்களுக்கு காதல் வயப்படுறதாவது மகர ராசிக்கு வேற இது மேலதான் வரும் ஸ்டார்டிங் ஆகுது. இது உண்மை அப்புறம் மறக்காம கமெண்ட்ஸ் பத்தி. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு சமீபத்தில் சில விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் நீடிக்குமா அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்விக்குறி. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களோட ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜோதிடமாக பார்த்தாலும் சரி, இல்லை அடுத்து உங்களோட லைஃப்பில் நடக்க போகிற மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான முக்கியமான சாவியா பார்த்தாலும் சரி, அது வந்து உங்க கையில தான் இருக்கு. கீழே ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபோன் நம்பர் இருக்கு. யூடியூப்ல பாத்துறீங்களா டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு. யூடியூப் ஃபேஸ்புக்ல பாத்துறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்லேயே ஃபோன் நம்பர் இருக்கு. ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொல்லி நீங்க உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இன்னொன்னு இருக்குது. இந்த மகர ராசிக்காரர்கள் மிகப்பெரிய புண்ணியமான ராசிக்காரர்கள். புண்ணிய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி புண்ணியமான ராசிக்காரர்கள். ஏன் சார் புண்ணிய ராசி அப்படின்னு சொல்றீங்க, இந்த ராசிக்காரர்கள் மட்டும் அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசிக்காரர்கள் வெற்றியை அச்சீவ் பண்ணுவதற்கு பெரிய மெனக்கடெல்லாம் தேவையில்லை. நீங்க ஸ்டெப் எடுத்து வச்சாவே அது பாட்டு ஸ்டெப் நவுத்திட்டே வரும். ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துக்கிறீங்களா அதான் யோசிச்சு வைப்பீங்க. வேற எவனா வச்சானா அதை பார்த்து டெமோ பார்த்துட்டு வைக்கலாம்னு நினைப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஒரு பாலத்தை தாண்டணும்னு நினைக்கிறான். அதை தாண்டியே தான் ஆகணும். ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் தாண்ட மாட்டீங்க. வேற எவனா ஒருத்தன் தாண்டினானா அவனை வச்சு டெமோ பார்த்து நீங்க வந்து தாண்டுவீங்க. அந்த மாதிரி ஒரு ராசிக்காரர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஒரு முன்னாடி ஒரு முன்னெச்சரிக்கை. அதே மாதிரி தான் லைஃப்லயும் நீங்க எல்லாமே வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கையா வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்பீங்க. எல்ஐசி போட்டு வச்சிருப்பீங்க, லோன் கட்டி வச்சிருப்பீங்க, ஏதாவது ஒண்ணு ஒரு சேவிங்ஸ்னு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. ஒரு வாழ்க்கை மீது உங்களுக்கு உள்ள பயம், அடுத்து என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் தெரியலையே ஒரு பயம். அந்த பயத்தினாலேயே உங்களுடைய சேஃப்டி வந்து அதிகப்படுத்தும். அது ரொம்ப நல்லதுதான், ஒன்றும் தப்புலாம் கிடையாது. அந்த சேஃப்டி உங்களுக்கு எப்பவும் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். அதே மாதிரி அந்த பயத்தை மட்டும் தூக்கி போட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அந்த பயமே இருக்கக்கூடாது. பயத்தை மட்டும் தூக்கி போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நன்மை கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்கள் நீங்கள் குழந்தை பருவத்தில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. கல்வியோ இல்லை உடல் ரீதியான விஷயங்களுக்கோ ஏதாவது ஒன்று பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஜோதிடத்தை வந்து நம்பிட்டு கூடாது, உடனடியாக டாக்டர் பார்த்தோம்னா இது டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறோம். ஒரு கல்விக்காக நீங்கள் வந்து சில சில இடங்களுக்கு, வேற்று இடங்களுக்கு, மாறுபட்ட இடங்களுக்கு நீங்கள் வந்து அடிக்கடி மாறி மாறி பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை சூழ்நிலை இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு புதிய தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த லக்னக்காரர்களோ இல்லை எந்த ஒரு விஷயமோ ஒரு புதிய தொழிலோ அல்லது புதிய ஒரு விஷயமோ நீங்கள் வந்து ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த தொழில் மூலமாக நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். ஏற்கனவே ஒரு வருமானம் வந்துட்டு இருந்துச்சு சார், ஆனால் அது ஒன்றும் பெருசாக வரலையே சார் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தவங்களுக்கு அதற்கும் நல்ல ஒரு சூழ்நிலை அமையும். செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த செப்டம்பர் முடிஞ்சு ஒரு நவம்பர் டிசம்பர் அது கொஞ்சம் லைட்டாக, ஒரு செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது அப்படின்னா அந்த நவம்பர் டிசம்பர் கொஞ்சம் அப்படியே லைட்டாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே தாண்டிங்க அப்படின்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மட்டும் அப்படியே கொஞ்சம் தாண்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓரளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சூப்பரான காலகட்டமாக உங்களுக்கு மார்ச் மாதம் அல்லது மே மாதத்துல ஆரம்பிக்கும். மற்றபடி இந்த ஆடி மாத காலத்தில் உங்களுக்கு மகர ராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தொழில் ரீதியான வருமானங்கள் ஏற்ற இறக்கத்தோடு இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய தருணங்களாக அமையும். சில சில கடன்கள் உங்களை கழுத்தை நெருக்கக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் கடவுள் வந்து அந்த கழுத்தை நெருப்பதை காப்பாற்றி உங்களுக்கு உயிரோடு நல்லா காப்பாற்றி நல்லா மூச்சு விடுவதற்கு நல்ல ஒரு வழி கொடுக்கும், நல்ல ஒரு வழிவகையை செய்து கொடுக்கும். அதே மாதிரி சொந்தங்களால் கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனு அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. குடும்பத்தினால் தேவையில்லாத ஒரு கடுப்பு அந்த மாதிரி டென்ஷன்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க. தொழில் இப்படி ஆரம்பிச்சோம் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களோட ப்ளஸ் பாயிண்ட் உங்களோட பாசிட்டிவ் திங்கிங் தான். அதனால பாசிட்டிவ் திங்கிங் விட்டுறாதீங்க. அந்த பாசிட்டிவ் திங்கிங் மூலமா உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் சரி தெரியாம ஒரு காலை வச்சிட்டீங்க, அகல காலை வச்சிட்டீங்க அப்படின்னா, எல்லாரும் அகல காலை வச்சிட்டான் அகல காலை வச்சிட்டான் அப்படின்னு உங்களை பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய பாசிட்டிவ் திங்கிங்னால அந்த அகலக்காலை சரியான ஒரு ஸ்டெப்பா மாத்திருவீங்க. ஒருத்தர் யாராவது ஒருத்தர் வந்து நீங்க செஞ்ச ஒரு செயலை பார்த்து இவன் ஏன்டா செய்யறான் இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு ஏதாவது உங்களை கலாய்ச்சிருப்பாங்க. மற்ற ராசிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னடா இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. சரி இது எப்படி தப்பிச்சு வெளியே வருது, எப்படி நம்ம சமாளிச்சிருவோமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா மகர ராசிக்காரர்களுக்கு உள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்பு, இந்த மகர ராசி மகர லக்கணமாக கொண்டவங்களும் ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அந்த பாசிட்டிவ் வைப் என்ன பண்ணும் அப்படின்னா, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை சரியா பண்ண வைக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணும், இந்த மகர ராசிக்காரர்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணும். பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது என்ன நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள் பாசிட்டிவான விஷயமா நீங்கள் வந்து கொண்டு வந்துருங்க. அதாவது உங்களுக்கு வந்து அறிவு அந்த அளவுக்கு இருக்குது சார், அறிவு ஆற்றல் அந்த அளவுக்கு இருக்குது. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் வந்து வேற மாதிரி திங்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள். இப்போ ஒரு விஷயத்த நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண வேண்டிய இடத்துல இப்போ தற்போதைய நிலைமையில் நீங்கள் வந்து கொஞ்சம் பயத்தோட திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் தான். அந்த பயத்தை தூக்கி போடுங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. நடப்பது பாசிட்டிவாகவே நடக்கும். அது உங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். நீங்க வந்து ஒரு அக்ஷய பாத்திரத்தை கையில வச்சுட்டு இருக்கீங்க. ஒரு எப்படி சொல்றது, அக்ஷய பாத்திரம்னா மிகப்பெரிய நம்பிக்கைக்கான அக்ஷய பாத்திரம். உங்க மேல உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பல நம்பிக்கை இருக்குது, நான் பண்ணிடுவேன் சார், பாத்துக்கலாம் சார் அப்படின்னு. உங்க மேல நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரு சிலருடைய பேச்சை கேட்டு நீங்க வந்து பேக் அடிச்சிடாதீங்க.
ஸ்டெப் வைங்க, இறுக்கி பிடிங்க, உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. தொழிலையும் சரி மற்ற எந்த விஷயத்திலையும் சரி நீங்க முன்னேறி வந்துகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மகர ராசிக்காரர்கள் ஒரு பாசிட்டிவான வைப் கொண்டவர்கள். ஸோ நீங்க எப்பவுமே ஒரு விஷயத்தை பிடிச்சிங்க அப்படின்னா அது வெற்றியில தான் முடியணும். அந்த மாதிரி நீங்க திங்க் பண்ணிக்கோங்க. அதே இது பணம் போட்டு தொழில் பண்றீங்களா, அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, அவ்வளவுதான். வண்டி வாங்கினாலும் கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்தாரோடு சண்டை சச்சரவுகளில் கொஞ்சம் ஈடுபடாதீங்க, அது கொஞ்சம் பார்த்துருங்க. பக்கத்து வீடு, பக்கத்து நிலம், பக்கத்து காடு அந்த மாதிரி இருக்கிறவங்கிட்ட வாய்க்கால் தகராறு, கரை தகராறு, பைப்பு தகராறு, ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நெருடல்கள் இருக்கலாம், அதை கொஞ்சம் பார்த்து சமாளிச்சுக்கோங்க. தேவையில்லாத உங்கள் மேல கந்திஷ்டி வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அந்த கந்திஷ்டினால சில சில விஷயங்கள் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும், அறிகுறிகள் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். மகராசிக்காரர்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த கந்திஷ்டினால தான் வந்துச்சு அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மகராசிக்காரர்களுக்கு ஒரு தெய்வீக ஆற்றலும் இருக்குது. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக மற்ற எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் நினைவு சக்தியோ இல்லை இந்த மாதிரி ஒரு தூண்டுதல் சக்தியோ உங்களுக்கு இருக்குது, அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமா சார் நீங்க சொன்னது உண்மைதான் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்கும். அதான் முன்னாடி சொல்றேன், வேற்று மதத்திலோ வேற்று ஜாதியிலோ வேறு இதுல கலப்பு திருமணம் சம்பந்தப்பட்ட கலா திருமணம் தான் பண்ணியிருப்பீங்க. காதல் வயப்படுறீங்க அப்படின்னா கூட வேற ஏதோ ஒரு மதம் வேற ஏதோ ஒரு இது தான் நீங்க வந்து பண்ணுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தாரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்துல வந்து ஏதோ ஒரு அக்கா தங்கச்சி இருக்காங்க, மாமன் மச்சான் இருக்காங்க, அவங்களோட பொண்ணு இருக்கு, அது இதுன்னெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு செட்டே ஆகாது. நீங்க என்ன பண்ணாலும் அந்த ஸ்டெப்புக்கும் போக மாட்டீங்க. அடுத்து நீங்க வேற ஏதாவது ஒரு இதில் தான் வந்து கல்யாணம் பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்களா எடுத்ததா இருக்கும். மற்றவங்களுடைய தூண்டுதலில் நீங்க எடுக்க மாட்டீங்க. உங்களுடைய லைஃப்ல நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமுமே வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை நோக்கி பயணமாக அமையும். ப்ரீ பிளானோட தான் அமைவீங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு போய் நின்றுச்சு அப்படின்னா கூட plan A, plan B, plan C, plan D அப்படின்னு நீங்க பாட்டுக்கு போட்டுவிட்டு பட்டாசு கிளம்பி போயிட்டே இருப்பீங்க. ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆச்சு அப்படின்னா கூட அந்த இடத்துல கொஞ்ச நேரம் லேகாக இருப்பீங்க. உங்களை யாராவது பூஸ்டப் பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்க வந்து அந்த இடத்துல வீர் கொண்ட சிங்கமாக விரை அப்படி விரைந்து செயல்படுவீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கடவுள் மிகப்பெரிய துணைங்க. உங்களோட நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கடவுளும் உங்களுடைய நேரமும் உங்களை வந்து காப்பாற்றும். அதான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட். ஸோ அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய சாராம்சம் கொண்ட ஒரு ராசி இந்த மகர ராசி. தோல்வியே உங்களுக்கு வராது. தோல்வியை கண்டு அஞ்சாதீர்கள். வெற்றியை நோக்கிய பயணம் இது. வெற்றியை தேடி புறப்பட்டால் வெற்றி நிச்சயம். ஸோ இந்த ராசிக்காரர்கள் இன்றிலிருந்து வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக அமையுது. கல்வி ரீதியான தொழில் ரீதியான விஷயங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். இருந்தாலும் வருமானத்தை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. நிலபலன்கள் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சிறந்த காலகட்டம். ஏற்கனவே மைண்டில் வந்து ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வீடு நிலம் அதெல்லாம் வாங்குறது. ஆனால் என்ன பண்ணாலும் உங்கள் பேரில் வாங்க முடியாமே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய சாராம்சம் அப்படி. அதே மாதிரி உங்களோட மனைவி பேர்லையோ உங்களோட குழந்தை பேர்லையோ நீங்கள் வந்து லேண்ட் வாங்கிருக்கீங்க அப்படின்னா அதை மாற்றிட்டு வேறு வாங்கலாமாங்கிற ஒரு மைண்டுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கும். ஸோ ஏற்கனவே வாங்கினது கரெக்டான ஒரு இடம் தான். அதை கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போதுமானது. தனிப்படையான ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் வேறு இடத்துல போய் ஏதாவது ஒரு இடத்துல லேண்ட் வாங்கலாம்னு பார்த்துருக்கீங்க அப்படின்னா கையில் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஃபுல் காசு வந்து கையில் இருந்தால் மட்டும் போடுங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு சார், மீதெல்லாம் லோன் போட்டு வாங்கிக்கலாம் சார் அப்படின்னாலும் இந்த டைம் வந்து உங்களுக்கு அதுக்கு ஆப்டான டைம் கிடையாது. அதே மாதிரி இந்த ஆடி மாத காலம் உங்களை முன்னாடி வர வைக்கிற காலமாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையான காலமாகவும் கருதப்படுது. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து எந்த ஸ்டெப் வச்சாலும் யோசிச்சு வைங்க. அதுக்கும் எதுக்கும் தனிப்படையான ஜாதகம் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிறு சர்க்கிள்களும் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய காலகட்டமும் இருக்குது. அதனால ரெண்டு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப பொருத்தமானது. உங்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், உங்களுடைய குழந்தைகள் இருந்தது அப்படின்னா உங்களோட குழந்தையோட ஜாதகத்தையும் பார்க்கணும், திருமணம் ஆயிருந்தது அப்படின்னா உங்களுடைய திருமணமானவர்களோட ஜாதகத்தையும் பார்க்கணும். இது முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் யார் கூட இருக்கிறீங்களோ எங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கணும். உங்களுடைய தாய் தந்தையர்கள் யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா எங்களோட ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். மிகப்பெரிய நன்மைக்கு வந்து உங்களுக்கு இருக்குது, ஆனால் அது யார் மூலமாக கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. அதே மாதிரி கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பெருமாள் கோயிலுக்காக இருந்தாலும் முக்கியமாக சனிக்கிழமையில போய் வழிபட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.